Hello students, welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடையில என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்றுமுன்பு ஒரு மாவட்ட ஆட்சியரோட மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் தான். ஸோ இடைத்தேர்தல் வந்து எந்த மாவட்டத்தில் நடக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம். ஸோ விழுப்புரம் மாவட்டத்தில் இடைத்தேர்தல் காரணமாக வர ஜூலை பத்தாம் தேதி பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை முன்னிட்டு வர ஜூலை பத்தாம் தேதி இடைத்தேர்தல் முன்னிட்டு விடுமுறை அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி மாவட்ட நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் ஜூலை பத்தாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணிகள் இரண்டு நாட்களில் நிறைவடையும் என்றும் தொகுதி முழுவதும் இரநூத்தி எழுபத்தாறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜூலை பதிமூணில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இடைத்தேர்தல் பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்கள், அதே மாதிரி தனியாருடைய ஸ்கூல் எஜுகேஷன்லையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த வாக்குச்சாவடி மையங்கள், அதாவது ஓட்டு போடக்கூடிய அந்த அமைப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி மாணவர் கல்லூரி மாணவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்காமல் வர ஜூலை பத்தாம் தேதி அன்று விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பை மாவட்ட நிர்வாகம் மாவட்ட ஆட்சியரால் வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் நான் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே வந்து தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஷோ ஆகும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே லீவ் விட்றாங்கன்னு சொல்லி தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அந்த அப்டேட்டில் நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.